வர கார் தானே அண்ணே?
ஆமாண்டா, தட்டி தூக்குடா அவனை.
ம் சரி அண்ணே.
பரமு பரமு, என்ன இவன் அணக்கத்தையே காணோம். பரமு, இக்கிழவி கத்தி ஊற கூட்டாத, வாய மூடு. வாய மூடுங்கம்மா. என்னடி பண்ணி வச்சிருக்கிற? நீலா பாத்துக்க சொன்னா யாரோ யாரோ இருக்காங்க. ஐயோ யாரோ எல்லாம் இல்ல, நீலா தான். அந்த மாதிரி உனக்கு என்னடி பாவம் பண்ணாரு இப்படி பண்ணி வச்சிருக்க? நெட்டுக்கிட்டு நின்று முடியுங்க, இப்படி நீ லப்பர் பேண்ட் போட்டு வச்சிருக்கிறதேங்க. வாய மூடு, யார் வரப்போறா? நான் சும்மா பண்ணேன், அதுக்கே நீ கத்துற. ஆ வா, உனக்கும் பண்ணி விடுறேன். என்னடி எனக்கா? அடி போடி கூறுகட்டவளே, நீயும் வேண்டாம் உன் சங்காத்தமும் வேண்டாம், ஆள விடுங்க சாமி. அடக்கிழவி ஓடுனா விட்டுருவேனா என்ன? இதோ வாரே.
இன்னைக்கு எ- இந்த வழியில் போய் பார்க்கலாமா? ஷார்ட்கட்டும் தெரிஞ்சு வச்சுக்கணும்ல, அவசரத்துக்கு உதவும். இந்த ரோட்டில் போயே பார்ப்போம்.
என்னை விட்டுற. எதுக்கு எதுக்கு ஒப்பாரி வைக்கிற? என்ன பண்ணிட்டாங்க இப்போ உன்ன? ஆ வாய முட்டுக்கறே. என்னடி பண்ற? ரொம்ப வலிக்குதுடி. வாய மூடுன்னு சொன்னேன்.
ச்சே, என்ன ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் இப்படி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதான்டா ஃபர்ஸ்ட் டைம் இவனை கொலை பண்ணுறதுக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எப்படி தப்பிச்சு வந்தான்னு தெரில. இப்போ செகண்ட் டைமும். ச்சே, அந்த பெரிய வீட்டுக்குள்ளே தானே பார்த்தோம். எத்தனை பேர் இருந்தாங்க ஃபங்க்ஷன் நடந்த அன்னைக்கு. எப்படியாவது உள்ள பூந்து இவனை போட்டுக்கலாமே. அடைச்ச நீ வேற எரிச்சலை கலப்பாம வாயை மூடுடா. ஃபர்ஸ்ட் டைம் இவனை கொலை பண்ணும்போதே கொந்தளிச்சிட்டு இருந்த அந்த தொப்பிக்காரனும் அந்த சத்தியனும் அதே வீட்டில் தான் இருந்தாங்க. அப்படி இருந்து கரெக்டாக தானே இவனை போட்டோம். எப்படி எப்படி மிஸ் ஆச்சு? அதான்டா எனக்கும் தெரியல. இத்தனை நாள் இத்தனை நாளுக்கு அப்புறம். ஆனால் இப்போ கூட ஒரு டைம் இவனுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சாமாவே, அப்போ கூட நம்ம ஆளுக சொன்னாங்கல்ல கார்மம். அப்பவும் அந்த சத்தியம் தாண்டா காப்பாற்றி தொலைஞ்சான். அப்படி என்னதான் இவனுக்கும் அவனுக்கும் சம்மந்தமோ? எப்போ பார்த்தாலும் மூக்கு வித்துட்டு வந்தாராம். இவனுக்கும் அவனுக்கும் சம்மந்தம் இல்லை. நம்ம பாஸ்க்கு பிடிச்சிருக்கே அந்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கும் அவனுக்கும் தான் சம்மந்தம். ம் அதான் அந்த ஃபங்க்ஷனில் எல்லாரும் ஒன்றா கும்மாளம் போட்டுட்டு இருந்தாங்களா. ஃபங்க்ஷனில் மட்டும் இல்லைடா, இப்போ எல்லாரும் உஷாராக தான் இருக்கிறாங்க. அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் கூட அந்த பொண்ணு இவன் கூட தான் வந்திருக்கான்.
ஓ சரிதான். இத்தனை நாளாயும் இவன் உயிரோடு இருக்கிறான்னு தெரிஞ்சும் இன்னும் அவ கல்யாணம் பண்ணாமையா இருந்திருப்பா. கல்யாணம் ஆனா என்ன, ஆகாட்டி என்ன, நம்ம பாஸ்க்கு தேவை அவ தான், அவ மட்டும்தான். அப்புறம் அப்புறம் ஏன் அண்ணன் நம்ம இவனை போகிறதுல டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும்? அவளை தூக்குனாலே போதுமே. ம் இல்லைடா இல்லை, முதல்ல இவனை தூக்குனாதான் அவளை தூக்கவே முடியும். அண்ணே நீ சொல்கிற மாதிரி டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு நம்ம நினச்சோம்னா இவனை சும்மா விட்டோன்னு வச்சுக்கியேன், ஆஹா அவள் வழிக்கு வரமாட்டான். பின்ன நம்ம பாஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கோம், அவர் ஃபாரின்லேருந்து வரக்குள்ள அவருக்காக இவ காத்துட்ருப்பானே. காத்துட்ருக்கிறது என்னன்னா, காத்துக்கிட்டு அவளை தூக்கி இங்கிருந்து பார்சல் பண்ணி அங்கே அனுப்பிடுவோம். நீ சொல்றது சரிதான்டா. இங்கிருந்தா இந்த சத்தியனும் அந்த தொப்பிக்காரனும் விட மாட்டாங்க. இப்போ பார்த்தோமே, இவனும் விட மாட்டான். இவன் தான் அவன் மேலே உயிரிய வச்சிருக்கா. ஓஹோ. ம் அடுத்து என்னடா பண்ணலாம்? அவளை தூக்கிடலாமா இல்லை இவனை போட்டுட்டு அவளை தூக்கிக்கலாமா? ம் ரெண்டையும் ட்ரை பண்ணுவோம் அண்ணே. எது நம்மளுக்கு நடந்தாலும் லக்கு தானே. ம் நம்ம ஆளுங்க எல்லாத்தையும் வர சொல்லு. ம் சரி அண்ணே. டே மொட்டை, இதெல்லாம் நான் நம்ம பாஸ்க்காக அவர் மேலே இருக்கிற விசுவாசத்துக்காக பண்ணுறேன்னு நீ நினச்சிட்டு இருக்கியா? அதான் இல்லை, நம்ம பாஸ்க்கு அவ ஒரு நாள் ஒரு மணி நேரம் தான் தேவை. எனக்கு அவ வாழ்நாள் முழுக்க வாழ்நாள் முழுக்க தேவை. அவ்வளோ மாதிரி ஒரு அழகி என் வாழ்க்கையில் இல்லாமல் இருந்தா எப்படி? ஆ அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுத்துருவேனா என்ன? அதுவும் லட்சாதிபதியோட பொண்ணு. ஆ ஒரு வேலை செய்யாம உட்காந்த இடத்துல சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு ஜாலியாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ சொத்து இருக்கு. விட்டுருவேனா அவளை? மாட்டேன்டா மாட்டேன். அவ நம்ம பாஸ்க்கு கிடைக்கிறாளோ இல்லையோ, எனக்கு கிடைச்சே ஆகணும். ம்.
ஆ கூறுகிட்ட கிழவி கத்தி ஊரு கூப்பிடாத. ஒரு கிளிப்பு ஒரு பூவு குத்துடுறியா நீ? ஐயோ, உனக்கு பொண்ணு பொண்ணு எப்படி தெரியுமாடி வலிக்குது. நான் கேட்ட நடி நான் கேட்ட நடி இதெல்லாம் வேணும்னே. ஐ கிழவி, வாய் மூடிட்டு உட்காரத்தானே சொன்னேன், இப்ப எதுக்கு பேசுற? வாய் மூடி. பாரு வந்துட்டியாடி, வந்து என்ன காப்பாத்துடி காப்பாத்து. அக்கா, யார் இது? என்ன பேர் சொன்னாலும் வாடி பொடின்னு பேசுறாங்க. வலிக்குதுடி. நானே உன்னை அடிச்சதுல நீ ஏன்டி என்னை அடிச்சுட்டே இருக்க? பாரு பாரு, வாய் மூடி சொன்னேன்ல கேட்டியா? நீ வாய் மூடாதங்காட்டி கத்துறங்காட்டி தான் இவ வந்துட்டா பாரு. அக்கா, நான் வந்தது பிடிக்கலன்னா நீ வெளியே போன்னு என்ன சொல்லணும்? அதை விட்டுட்டு அந்த பாப்பாவையே அடிக்கிற. பாரு, பேசாம அமைதியா இரு. என்ன நான் பேசாம இருக்கதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல யார் இது? அதெல்லாம் உனக்கு எதுக்கு? உன்னை யார் முதல்ல இங்க வர சொன்னா? ஆமால, நான் வந்த வேலையை விட்டுட்டு உங்ககிட்ட என்னெல்லாமா பேசிட்டு இருக்கேன். நம்ம யூஎஸ்ஏ போறக்கு நம்மளுக்கு பாஸ்போர்ட் ரெடி பண்ணணும்ல, அதனால ஒரிஜினல்ஸ் எல்லாம் டாக்டர் சார் கேட்டாரு.
என்னது, நம்ம அமெரிக்கா போறோமா? ஆமா, நானும் வரண்டி. என்னை கூட்டிட்டு போங்கடி, என்னை கூட்டிட்டு போங்க. நான் பார்த்ததே இல்லடி அதெல்லாம். வாய மூடு. நான் யாரையும் அடிச்சதும் இல்லை, திட்டதும் இல்லை. இவன் என்னை எத்தனை அடி போடுறா, திட்டிகிட்டே இருக்கா. ஏக்கா, யாரு பெத்த பிள்ளை இது? நீ பாட்டுக்கு இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்க. அதெல்லாம் இருக்கட்டும், நிஜமா வாடி? ஆமா, நீலா சாருக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க. அதானே பார்த்தேன், இல்லைன்னா நம்மளை யாரும் அங்கே கூட்டிட்டு போக போறா? ம், ஏன் இல்லைன்னா நமக்கு போற சந்தர்ப்பம் வராதா என்ன? ம் ம் இப்போ டாக்டர் சார் கூப்பிட்டு போற மாதிரி அப்போ யாராவது கூட்டிட்டு போவாங்க. கண்டிப்பா சான்ஸே இல்லை அதுக்கெல்லாம். சரி சரி, நீ நம்ம ரெண்டு பேர்த்தோட ஒரிஜினல்ஸ் எல்லாம் எடுத்து வை. ஃபோட்டோவும் வேணும்னு நினைக்கேன். நான் சமைக்கலான்னு போனேன்னா கேஸ் வேற வாசம் வருது, வீட்டில் வேற யாரும் இல்லை. இந்த கிழவி எங்கே போச்சு? என்னது கேஸ் வாசம் வருதா? ம், வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிட்டு அடுப்பு பற்ற வைக்கலான்னு திரும்பினேன் பாரு, அதை அப்படியே கலண்டு பிடிச்சி. ஐயோ, நீ அத்தை செய்வாளே அந்த அடுப்பு. அது இல்லை, பழைய அடுப்பு. ஓ, வேண்டாத வேலை எதுக்கு நீ பண்ணுவ? என்னது வேண்டாத வேலையா? அப்புறம் நம்ம எல்லாத்துக்கும் மதிய சாப்பாடு? அட லூசே, அதுக்கு அந்த அடுப்புலையா? ம், அத்தை செய்யற அடுப்புல எனக்கு செய்ய தெரியாதே. ஓ, கிளம்பி எங்கேன்னு சொல்லு. ஐயோ, நான் தான். மண்ணு மண்ணே கொண்டுமே இருக்கிறான். ஐயோ, இப்ப எதுக்குக்கா அந்த பாப்பாவை அடிச்சேன்? பாப்பாவா? ம், நான் என்ன பாப்பாவா? நான் தான் உங்க கிழவின்னு சொல்ல வந்தேன். சொல்ல விடுறதா இவ? மண்டை மண்டையா கொட்டி என் மண்டை அப்படியே கொழுக்கட்டை சைஸ்ல வீங்கிரும் போல இருக்கே. ஆமா ஆமா ஆமா, பாப்பா தான். சரி, கிழவி எதுக்கு உனக்கு? ஐஜி சார் கமிஷனர் ஆனங்காட்டியும் சத்யா ஆண்டி எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கறதா சொல்லி வேலைக்காரங்களையும் கூட கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்புறம் கேஸை யார் பாப்பா? வேற யாருக்கு தெரியும்? அப்போ கிழவி கிட்ட சொன்னா தானே மாமா கிட்ட சொல்லி யாராவது அனுப்புவோம், அதுக்கு தான். ஆ, டாக்டர் இருக்காருல்ல, அவர் பார்க்க சொல்லு. இல்லையா அந்த சத்யன் சாரோட மருமகன் அவர் இருக்காருல்ல, அவர் பார்க்க தெரியுமான்னு கேட்டு அவரை பார்க்க சொல்லு. ஐயோ, அது எப்படி நம்ம சொல்ல முடியும்? கிழவியா இருந்தால் சொன்னால் தெரிஞ்சுக்கொள்ளாது. நம்ம அவங்களுக்கு வேலை சொல்கிற மாதிரி ஆயிடாது. நம்ம போய் என்ன சொல்ல முடியாது. கிழவி சொன்னா கூட தெரியாது. அப்பா, நீ சொன்னா டாக்டர் என்னன்னாலும் செய்வாரே, போய் அவகிட்ட சொல்லு போ. ம், மொத்தத்தில் கிழவி எங்க இருக்கான்னு உனக்கும் தெரியாதா? ஐயோ ஆத்தாடி, முதல்ல கிளம்புடி இங்கிருந்து.
எனக்கு கேஸை பற்றியெல்லாம் எதுவும் தெரியாது.
ஐயோ, இப்போ என்னக்கா பண்றது?
அத்தை செய்வாளா, அதுலயே போய் செய்யி. ஐயோ அதுலேருந்து கேஸ் வந்துட்டே இருக்கு, உள்ள நிற்கவே முடியல. உன்னை யாரையும் பிடிச்சி திருகிறதெல்லாம் கழட்டி எறிய சொன்னா? நான் வேண்டுலாம் பண்ணல, அதுவாக தான் கண்டுச்சு. இவளுக்கு ரெண்டு பேரும் இந்த நைட்டியே பேசிட்டு நிற்கிறாளே. ஈஸ்வர் வந்துட்டாப்லாம், ஈஸ்வராவது என்னை காப்பாற்றுவாரா இவர்கிட்ட இருந்து?
சரி அதெல்லாம் விடுங்க.
என்னது விடவா? கேஸுங்க கேஸு.
நான் உன்கிட்ட முதல்ல என்ன வேலை சொன்னேன், நீ போய் என்ன வேலை பண்ணிட்டு இருந்திருக்க?
ஆமால அக்கா, அவங்களுக்கு ஏதோ வேலை இருக்கான், நீ எந்திரிச்சு வெளியே போ. அவங்களுக்கு வேலை இருக்குன்னா அவங்க ஹாஸ்பிட்டல் போட்டோம், என்னை எதுக்கு எந்திரிச்சு வெளியே போக சொல்கிறேன்? இல்லை மாமாவை தான் செக் பண்ணணுமா. நீ வேற ரகலை பண்ணிக்கிட்டு இந்த பாப்பா போட்டு அடிச்சுட்டு அள வச்சுட்டு இருந்தியா, அதில் நான் மறந்துட்டேன். நீ எந்திரிச்சு வந்து கொஞ்ச நேரம் வெளியேறு, அவங்க செக் பண்ணிட்டு வரட்டும். அப்பாடி, அப்படியாவது என்னை வெளியே போக சொல்றீங்க, அது வரைக்கும் சந்தோஷம். விட்டா சவரையும் நான் ஒரே ஓட்டமாக ஓடிடுவேன்.
ஆமா அண்ணி, நான் இவகிட்ட முதல்ல சொல்லி அனுப்பினேன், இவ சொல்லாம விட்டுட்டா போல இருக்கு. அஜயும் வந்திருக்கான், அதனால தான்.
ஆமாக்கா, நான் காய்கறி வேக வச்சுட்டு அவங்க கிட்ட வந்து சொல்லலான்னு இருந்தேன், அதான் அதுக்குள்ளே இப்படி வேற ஆயிடுச்சு.
சாரி அண்ணி, நீங்களும் இந்த பாப்பாவும் பால்கனியில் கூட இருங்களேன்.
ஐயோ மறுபடியும் பார்த்துட்டு இருந்தா நானும் வாய் திறந்த பிச்சிடுவேன் பிச்சு. இப்போ நான் கேட்டாங்களா கேட்டாங்களாங்கிறேன். ஈஸ்வர் இவன் இப்படியே தான்டா என்ன அடிக்கிறான். இந்த பாரு காப்பாத்துவானா, அவளும் என்ன காப்பாற்ற மாட்டான். நீயாவது என்ன காப்பாத்துடா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, புண்ணியமா போக முடியா உனக்கு.
என்னது ஈஸ்வரா?
ஆமா டாக்டரே, இந்த பிள்ளை என்னையும் பாரு பாருன்னு பேச சொல்லி தான் கூப்பிடுது. அடியே அது வழி முக்கியம், முதல்ல என்ன காப்பாத்துடி இவகிட்ட இருந்து, என்னை கஷ்டப்படுத்துறடி. ஏ பாப்பா என்ன நானும் பார்த்துட்டே இருக்கேன், உன்னோட பெரியவங்க நாங்க, கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம வாடி போடி ஏன்ட்டு எல்லாம் பேசுற. இப்ப அது வழி முக்கியம், முதல்ல காப்பாத்துடி என்னை இவகிட்ட இருந்து. ஏய் கம்முன்னு உட்காரு, இப்பதான் நான் உனக்கு தலை சீவி பூ வச்சிருக்கேன். நீ சன்ஸ்கிரீன் போடணும், காஜல் போடணும், பனானா பவுடர் போடணும், லிப்ஸ்டிக் போடணும், எத்தனை வேலை இருக்கே. அதுக்குள்ள பறக்கிறான் இப்பதான். ஐயோ அக்கா, இதெல்லாம் எனக்கும் கூட பண்ணி விட்டதில்ல. யார் பிள்ளை இது இவளுக்கு பண்ணிட்டு இருக்க? முதல்ல அவளை விடு, அவங்க வீட்டுல எங்காச்சும் காணும்னு தேட போறாங்க, திட்டுவாங்க அப்புறம். ஏ லூசு, நான் நம்ம வீட்டுல தான் இருக்கேன் பைத்தியம். மாமா முதல்ல இந்த பிள்ளைங்க ஒரு ஊசியை போட்டுவிடு. என்னது ஊசியா? அக்கா காரி இவ்வளோ நேரம் கொடுமைப்படுத்துறான், நீ அடுத்து தங்கச்சிக்காரி ஆரம்பிக்கிறான். கேட்டையா உன்னையே எப்படிலாம் பேசுது, அப்ப என்ன எப்படிலாம் பேசியிருக்கோம், அதுக்கு தான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன். அடி பாவி.
சரி என்னமோ பண்ணுங்க, முதல்ல இந்த இடத்த காலி பண்ணுங்க.
ஆ
ஏ பாரு, நீ சமைக்கட்டியும் பரவாயில்ல, ஹோட்டல்லேருந்து கொண்டு வர சொல்லிக்கலாம், நீ நகரு.
ஆ உங்களை எல்லாம் நம்புறதே வேஸ்ட்டு. நான் போய் பாப்பாவோ இல்லை அந்த அண்ணாவோ இருக்காங்களான்னு பார்த்து கூப்பிட்டு வரேன். அடியே போகாதடி, முதல்ல என்ன காப்பாத்துடி, என்னை மட்டும் இப்படி பண்ணடி, நீலாவிந்தா அங்கே முதல்ல பாருடி.
அட ஆமா, ஏக்கா இப்படி பண்ணி வச்சிருக்க?
ஐயோ, என் அண்ணன் இருக்கிற நிலைமை பார்த்து எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல இருக்கே.
என்னைய போட்டா கொடுக்குறேன், முதல்ல நீ இங்க வா. ஐயோ இதோ வரேன் இரு. ஓடிட்ட பாத்தியா?
என்னடா இப்படி சொல்ற? ஆமாண்டா, உன் தங்கச்சி அவனையே கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டா. அதனால தான் நானும் விட்டுட்டேன். நீ ஏதாவது கடுப்பேத்த போய் அவ அந்த கோவத்தில் சொல்லியிருப்பாடா. கோவத்தில் பேசுறது தாண்டா உண்மையாக இருக்கும். இல்லைடா. சரி, நீ மறுபடியும் அதை பற்றி பேசாத. இப்போ என்ன, ரேகாவும் ரேவதியும் ஜாப் ரிசைன் பண்ணுறாங்க. ரேகா அவங்க அப்பா கூட போயிடுவா. ரேவதி என்ன பண்ண போறா? நீ என்ன பண்ண போறான்னு அம்முவா எங்ககிட்ட எதுவும் சொல்லவும் இல்லை, நாங்களாவும் கேட்கல. நல்ல குடும்பம். டேய் சரி, ஆனால் அவங்க கூட சேர்ந்து எசிரி போட்டுக்கிட்டு இவர் ரிசைன் பண்ணிட்டு என்ன பண்ண போறான்னு தான் தெரில. இப்போதான் என் தங்கச்சியை தேவையில்லைன்னு சொன்னேன், அப்புறம் அவள் வேலையை விட்டுட்டு என்ன பண்ணுவான்னு கவலைப்படுற? இல்லைடா, அவள் தான் என்ன வேண்டாம்னு தூக்கி போட்டா. அதுக்குன்னு அந்த சேலரி நம்பி தானே ஹோம் லோனெல்லாம் வாங்கி வீடெல்லாம் கட்டியிருக்காங்க. அதான் அதான் யோசனையாக இருக்குது. அதான் உன்னைய தூக்கி போட்டால அப்புறம் என்ன, நீ அதை பற்றியெல்லாம் யோசிக்காத, அதை அவள் பார்த்துப்பா. ம் சாருக்கு வாயில தான் வேண்டாம் வேண்டான்னு வருது, ஆனால் மனசு கேட்க மாட்டேதில்ல. அப்பா என்ன சொன்னது உண்மை தானே? ஆமாங்க சார், ஆமாம், ஒத்துக்கிறேங்க சார். ம் இன்னைக்கு தான் அம்மு தூங்கிட்டே இருக்கான்னு ஊருக்கு போகல, நாளைக்காவது போங்க. என்ன போகிறது விஷயம் இல்லை, போயிட்டு நான் திரும்பி உயிரோட வருவனாங்கிறதா டவுட்டாக இருக்குது. நாரவாய கழுவு.
விக்கி,
யாருங்க நீங்கள்? நீங்கள் பாட்டுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க?
விக்கி என்னை காப்பாத்துடா.
விக்கியா? பேரெல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்க. யாருங்க நீங்கள்? உங்களையே நான் காப்பாற்றணும். முதல்ல தள்ளி நில்லுங்க.
ஏய் மச்சான், என்ன நடக்குது அங்க?
அதான் கேக்குறாருல, வாய் திறந்து சொல்லுடி. யாடி நீ? என் பெட்ரூம்க்கு வந்தல, நான் தூங்கிட்டு இருந்ததை பாத்தியா இல்லையா? எதா இருந்தாலும் என்கிட்ட தானே பேசியிருக்கணும். நீ பாட்டுக்கு இவர் ரூமுக்கு ஓடி வர. இப்ப இவன் என்ன பெரிய டான் மாதிரி நிக்கா, பதிலும் சொல்லாம ஒண்ணும் சொல்லாம. சொல்லுடி, யாடி நீ? வாயை திறக்கிறோல பாரு அம்முக்கு. நீ சாவகாசமா ஏன் புருஷன் மேல சாஞ்சுக்கிட்டே அப்படியே ஒய்யாரமா கட்டி பிடிச்சிட்டு நிக்கா.
டேய் மச்சான், என்னடா உனக்கு காத்து வாக்குல ரெண்டு காதலா? இவன் ஒருத்தன் இருக்கிற சூழ்நிலை புரியாது.
ஏய் கேட்டுக்கிட்டே இருக்கேன்ல.
டேய் ஐயோ, யாருன்னே தெரில, வீட்டுக்குள்ளே எப்படி வந்தாங்கன்னு தெரில. கரெக்டாக என்னை தேடி இங்கே வந்திருக்காங்க. கொஞ்சம் ஃபோனையாவது வெயிடா. முடியாது முடியாது, அதெல்லாம் முடியாது. நான் உன் தங்கச்சியை கழட்டி விட்டேனே, நீ என் தங்கச்சியை கழட்டி விட்டீன்னா ம் என்கேஜ்மெண்ட்டே முடிஞ்சாலும் சரி, நான் நம்ப மாட்டேன் உன்னை.
அடத்து கரும முடிச்சுவேன். இவன்லாம் என்னோட பாலிய சிநேகிதன். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஃப்ரெண்டாக இருக்கான். என் மேலே நம்பிக்கையே இல்லை இவனையெல்லாம்.
ஏய் அம்மா அடிச்சிடாத. என்னடா அவளுக்கு ஒன்றுனா நீ துள்ளுற? பார்க்க சின்ன வயசுல வித்யா இருந்த மாதிரியே இருக்கு. போதும் நிறுத்து. உன் ஃபீலிங்ஸில் மண்ணெண்ணைய ஊத்த. ஊர் உலகத்தில் ஓராயிரம் ஃப்ரெண்டு வச்சிருக்கிறவனெல்லாம் நிம்மதியாக சந்தோஷமாக தான் இருக்கான். நான் இவன் ஒருத்தனை ஃப்ரெண்டாக வச்சுக்கிட்டு படுற பாடு இருக்கே. நீ சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு இருக்கிறதுக்கு நான் என்ன ரேவதியா? ஆ, உடன் சுட்டதெல்லாம் போதும். யார் அந்த பொண்ணு? யாருங்க நீங்கள்?
ஏமாமா சத்தியமா உனக்கு இவங்க யாருன்னு தெரியாதுல்ல?
ம்.
அந்த மூஞ்சில அப்படி என்னதான் இருக்கே, அப்படி பார்த்துட்டே நிக்க? யாருன்னு கேட்குறமில்ல, சொல்லு. அது நம்ம பாட்டி
ஆள்.
அமதாவா? ம், என்னை பிடிச்சி திட்டிகிட்டே இருந்ததா, அதான் கோவம் வந்து இப்படி எல்லாம் பண்ணி விட்டேன்.
நாங்கள் எவ்வளோ நேரம் கேட்டோம் இவங்க யாரு யாருன்னு, பதிலே சொல்லலை.
இப்போ வரைக்கும் பாட்டியும் தான் வாயை திறக்கல. அமதா அங்கே சொல்லதான் வந்துச்சு ரெண்டு மூணு தடவை. இவதான் மனமடியே கொட்டிட்டா. ம், நீங்களும் அடிச்சிருவீங்களோ என்னவோ தான் சொல்லலையே என்னவோ. சாரி பாட்டி, நான் உங்களை அடிக்க வந்தேன்ல, அப்பவாது சொல்லிருக்கலாம்ல. இவ போட்டுட்டு இருக்கிற வேஷம் நான் சொன்னா மட்டும் நம்பிடுவீங்களாக்கும்? சரி வா போலாம். ஐயோ நான் வர மாட்டேன். ஐயோ நான் இனி எதுவும் பண்ணி விட மாட்டேன், வா. ம், ஆனா மேக்கப் நல்லா தானே இருக்கு பாட்டிக்கு. அஞ்சு நிமிஷத்துல வித்யாவை ஞாபகப்படுத்திட்டாங்கல்ல.
ம்
சாரி. பரவாயில்ல. ஊருக்கு போறேன்னு சொன்னீங்க.
ம் ம் உடம்பு டயர்டாக இருக்குது, மனசு தூங்கிட்டே இருன்னு சொல்லுதுன்னு கேட்டுட்டு இருந்தா இப்படி தான் வீட்லேயே தான் உட்காந்துருக்கணும்.
இவன் இப்போ தான் எந்திரிச்சிருக்கான். இனி கிளம்பி எப்போ போய் சேர்றது? அதனால் நாளைக்கு தான் போகணும்.
நான் ரெடி ஆகிட்டு தானே மாமா தூங்கினேன். நீ என்ன அப்படியே தூக்கி காலில் போட்டுட்டு போயிருக்கலாம்ல.
எதுக்குங்க மேடம்? உங்கள் அப்பா பின்னாடியே வண்டி எடுத்துகிட்டு வருவார், என் பிள்ளைய கடத்திட்டு போகிறாங்கன்ட்டு. தேவையா தேவையா எனக்கு?
அதான் பர்மிஷன் வாங்கிட்டீங்களா? நானும் ரெடி ஆகி தானே இருந்தேன்.
ஆஹா சரி சரி, நம்ம கதையை அப்புறம் பேசலாம், இரு. ம் நீங்கள் ஏதோ
வீட்டில் அத்தை பாப்பாலாம் இல்லையா, குக் பண்ணலான்னு கேஸை பற்ற வைக்கவும் கேஸை திருப்போம்ல, தனியாக காண்டு வந்துருச்சு. கேஸ் வேறு லீக் ஆகிட்டே இருக்கு. அதான் ஒரு நிமிஷம் வந்து பார்க்குறீங்களா?
ஆன் ஆஃப் பண்ணுறதோட நட்டு கரண்டு வந்துருச்சா?
ஆ
சரி நான் பார்த்துக்கிறேன் விடுங்க.
இல்லை அது
இவங்க வேஸ்டேஜ்லேருந்து தானே கேஸ் எடுக்கிறாங்க, அதனால் அது ஒன்றும் ஆகிடாது, பயப்படாதீங்க.
ம்
அப்புறம் இல்லை, நீலாக்கு கொஞ்சம் மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கணும். அஜய் வந்திருக்காப்ல. நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் சப்போர்ட்டுக்கு வர முடியுமா? ஒரு நிமிஷம் அம்மு, நான் உனக்கு ஹீட்டர் போட்டிருக்கேன். நீ எழுந்ததும் குளிக்க ஆஃப் பண்ணி விட்டுட்டு போகிறேன். குளிச்சுட்டு ஒண்டர் செஃப் இருக்குல்ல, அதில் நான் உனக்கு பிரியாணி சமைச்சு வச்சுருக்கேன். அது சாப்பிட்டுட்டு ரெடியாக இரு. நான் இவங்களுக்கு பார்க்கறத பார்த்துட்டு வந்துடுறேன். ம், வெளியே கிளம்பலாம்.
ம் நீங்கள் சாப்பிட்டாச்சா?
இல்லை, நீ தூங்கிட்டு இருந்தல, அதனால தான். என்னை போகும்போது உங்கள் அம்மா எழுப்பி விட்டுட்டு போனாங்க. அங்கே போயிட்டு ரேகா ஆஃபீஸ் போயிருக்கா, அங்கே போய் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் அப்படியே வெளியே போயிட்டு வந்துடலாம். ஆ
ம் குளிச்சுட்டு வந்துடுறேன். சாப்பிட்றக்குள்ள வந்துருங்க.
ஆ சரி, நான் இவங்களுக்கு பார்த்துட்டு வந்துடுறேன். ஏதாவதுன்னா அங்கே வந்து கூப்பிடு.
ம்
சரி வாங்க போகலாம்.
ம் ஆ thanks.
ம் இருக்கட்டும்.
இந்த லிஃப்ட் இருக்கங்காட்டியும் தானே இந்த கிழவி மேலே எங்கேயும் சொல்லு சொல்லுன்னு போயிட்டு எல்லாத்துக்கிட்டையும் நான் திட்டு வாங்க வச்சிருச்சு. இல்லைன்னா நான் இன்னும் கொஞ்ச நேரம் அவளை வச்சு செஞ்சிருப்பேன். இந்த லிஃப்ட் வேலை செய்யாமல் எப்படி பண்ணுறது? சுவிட்ச் எங்கிட்ட இருக்கு? பரமு, ஏ பரமு, கூவ ஆரம்பிச்சிட்டா. என்ன இதோ வாரேன். அங்க எப்படி பண்ணிட்டு இருக்க? வந்தது எல்லாம் எனக்கு மாத்தி விட்றி. ஆ உன் செல்ல பேரண்டி அந்த சிவாக்கு வாங்கின கார் மட்டும் வீட்டுக்குள்ள ஜம்முன்னு நிக்குதுல, அதான் நானும் ஒரு கார் வாங்கி அதை வெளியே தள்ளி விட்டுட்டு நிறுத்தலாமான்னு யோசிச்சிருக்கேன். போறான் பிடிச்சவளே, ஒழுங்கா வாடி மேல. வீட்டுக்கு மூத்த வந்தா பேரு, ஒரு நல்ல குணம் கிடையாது. சை, நான் நான் போறான் பிடிச்சவளா? இரு, எனக்கு மறுபடியும் சந்தர்ப்பம் கிடைக்காம போயிடும். உன்னை வச்சு செய்யல நான் பரமேஸ்வரி இல்லை. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பாரடி கிளவி உன்னை மேலே கீழே ஆடுறையில இந்த லிஃப்ட்டை வச்சு உன்னை ஒரே முட்டை மேலே அனுப்பிடுறேன் போரு. லிஃப்ட் கேட்குது லிஃப்ட்டு, அது இவன் மட்டும் தான் ஏறுவான், நம்மளாம் ஏறக்கூடாது. நம்ம மட்டும் காணாத நடந்து வரணும். ஆள் மூஞ்சியும் பாரு. அடியே அங்கே நின்று என்னடி புலம்பிட்டு இருக்க? வந்து இதெல்லாம் கழுவி விட்றி. ஆ இருடி இரு, ப்ளீச்சிங் பவுடர் பெனா இல்லை ஆசிட் எல்லாம் ஊற்றி உன் மூஞ்ச கழுவுறேன் பொறு.
ஹம், எப்படியோ டெஸ்டெல்லாம் எடுத்தாச்சு. ரிப்போர்ட் மட்டும் நல்லபடியாக வரணும்னு சொல்ல வரல, அது என்ன உள்ளதோ அதுவே வரணும். எப்போ வரும் அஜய்?
சாம்பிள்ஸ் முதல்ல அவங்கள ரீச் ஆகட்டும், அதுக்கப்புறம் தானே அவங்க டேட் சொல்லுவாங்க.
ரிப்போர்ட்ஸ் வரட்டும், அதுக்கப்புறம் இருக்கு.
ஈஸ்வர், எதுக்கு எடுத்தாலும் உங்கள் அம்மாவே காணோம்னு சொல்லிட்டு அதையே ஜட்ஜ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காத.
அஜய், திரும்ப திரும்ப அவளை என் அம்மான்னு சொல்லாத. நான் தான் சொல்கிறேன்ல, அவ என் அம்மா இல்லை. ஐயோ, ஏங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? ஐயோ இல்லைங்க, நிஜமாவே அவன் என் அம்மா இல்லை.
ஏங்க, தப்பு செய்யாத மனுஷங்களே கிடையாது. கோபம் இருக்கிறது தான், அதுக்குன்னு.
இல்லை விக்கி, நான் சொல்கிறதா நிஜம். ரேகாவோட அண்ணனுக்கு இருக்காங்கல்ல, அவங்க அப்பாங்களோட தங்கச்சி ஜெயா தான் என்னுடைய அம்மா. எங்கள் அப்பாவோட செகண்ட் ஒய்ஃப்க்கு பிறந்தவங்க தான் நீலா.
என்னங்க சொல்கிறீங்க? இன்னைக்கு காலையில் அவள் வந்து கத்திட்டு போனால, அதுக்கப்புறம் எனக்கும் அவளுக்கும் டென் இயர்ஸ்குள்ளே தான் ஏஜ் டிஃப்ரென்ஸ் வருது. அதை யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ரேகாவோட அப்பாவும் பாட்டியும் பேசிகிட்டு இருந்ததை கேட்டேன். அப்போ தான் எனக்கு இது தெரியும். ஓ.
என்ன வேணால் இருக்கட்டும், ஆனால் சரி சரி வீடு.
அஜய்.
என்ன மாதிரி அம்மா இல்லாமல் வளர்ந்தவங்களுக்கு தான் தெரியும் கஷ்டம்.
டேய், அ- அதுக்குன்ட்டு.
சரி, நான் வேறு எதுவும் பேச விரும்பலை. நான் என்ன வேலைக்கு வந்தேனோ அந்த வேலை முடிஞ்சுது. நான் கிளம்புறேன்.
ம் ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப thanks.
நான் என்னோடய வேலையை தான் பார்த்துருக்கேன்.
இருந்தாலும் நான் கூப்பிட்டதுக்காக இவ்வளோ தூரம் வந்து நீ ஒர்க் பண்ண அமெரிக்கா ஹாஸ்பிட்டலில் பேசி எல்லாமே பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. வேறு யாருமே இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. நானே எ- எவ்வளோ குழம்பி போயிருந்தேன் தெரியுமா? ரெண்டு பேரும் உம், இந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து மெடிசன்ஸ் எல்லாமே பார்த்து பார்த்து கொடுத்து உம், என்னடா ஒரு யூஸும் இல்லை, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லைன்ட்டு. ஆனால் நினச்சி கூட பார்க்கல இங்கே இவங்க வீட்டில் வச்சு இந்த டெஸ்டெல்லாம் பண்ணுவோன்னு. நல்லபடியாக ரிசல்ட் வந்தால் சரிதான். அதெல்லாம் வரும், கவலைப்படாதீங்க. நீங்களே எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கீங்க, அப்புறம் என்ன? இல்லை விக்கி, நாங்கள் ரெண்டு பேருமே சீனியர் டாக்டர்ஸாக கன்சல்ட் பண்ணி மெடிசன்ஸ் எல்லாமே பார்த்து பார்த்து தான் கொடுக்குறோம். ஃபிசியோதெரபிஸ்ட்டும் வந்துட்டு தான் போகிறாங்க. ஆனால் ஒரு அசைவு கூட இல்லை பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லைங்க, நீங்களே நல்லா யோசிங்களே, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் தவிர்க்க முடியாத காரணத்தால் தான் நான் இங்கே ஸ்டே பண்ணேன். இத்தனை வருஷமாக என் கூட இருக்கிறவங்க யாருன்னே எனக்கு தெரியாமல் இருந்தது, அதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் ஏனோ ஊருக்கு போக முடியாமல் போக, அஜயும் கூடவே இருக்க, ஏதோ நான் எப்போவோ எடுக்கணும்னு நினச்ச டெஸ்டெல்லாம் இங்கே இப்போவே எடுக்க முடிஞ்சுது. நிஜமாக இதை எங்கள் ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை எங்கள் வீட்லேயோ வச்சு பண்ணியிருக்க முடியாது. அதுக்கு அந்த மீனலோச்சனி விட்டுருக்க மாட்டான். அதனால தாங்க சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப thanks ரெண்டு பேர்த்துக்குமே. வெறும் வாயில சொல்லிட்டா மட்டும் அ, அது ஈடாகாது. உங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே எனக்கு எப்போதும் சப்போர்ட்டாக இருக்கிற எல்லாருக்கும் தான். ஐயோ, நீங்கள் சொல்கிற வகையில எல்லாம் நாங்கள் எதுவுமே பண்ணலைங்க. நீங்கள் ஏதோ மனசு வந்து இங்கே ஸ்டே பண்ணவும் தான் இத்தனையும் நடந்திருக்கு. ம், இல்லைன்னா நீங்கள் நினச்சிருந்தா ஹாஸ்பிட்டல் கிளம்பி கூட போயிருப்பீங்களா? மேபி, ஆனால் போக முடியல. ம், சரி, நடந்து முடிஞ்சதை பற்றி பேசி என்ன ஆக போகுது? நீ நடக்க போகிறத பற்றி பேசுங்க. அடுத்து என்ன பண்ணணும்னு பாருங்க. ம் அ, அஜய்,
அவங்க பார்த்துட்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்கட்டும். அதுக்குள்ளே
நம்மளே அங்கே போகிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன்.
ம் எனக்கு பிரச்சனை இல்லை, உங்கள் எல்லாருக்கும் தான். அப்புறம்
ம் சாம்பிள்ஸ் எல்லாம் நல்லா வந்திருக்குன்னு சொல்லட்டும். ஆ, அது வரைக்கும் நான் நீலாவை இங்கேயே வச்சுருக்கேன். சிவராமன் சார்கிட்ட வேணால் நான் அதுக்காக பேசுகிறேன்.
ம் ரொம்ப கவனமாக இரு. நீ உங்கள் அம்மா மேலே தான் சந்தேகப்படுறீன்னா வேறு யாருக்கும் இந்த டெஸ்ட்டெல்லாம் எடுத்ததை பற்றி எதுவும் தெரிய வேண்டாம். மெயினாக அந்த பொண்ணுங்க கிட்ட சொல்லிடு.
ம்.
ஈஸ்வர், அஜய்.
ஆ, இங்கே தான் இருக்கோம் பாட்டி. ம், பாட்டி.
அவ பண்ணதெல்லாம் கழுவி எடுக்க சொன்னா அவன் எனக்கே போட்டா உடனே முகமெல்லாம் எரியுது. தொடச்சா எச்சாதாயா எரியுது.
ஐயோ, என்னத்த போட்டாங்கன்னு தெரியலையே. என்னாச்சு பண்ணுறது?
இவங்க ஏன் டவல் வச்சு தொடச்சாங்க? ஃபேஸ் வாஷ் பண்ணிருக்கலாம்ல.
சோப்பு போடாமல் ஃபேஸ் வாஷ் பண்ணி பாருங்க பாட்டி.
பண்ணிட்டேன், எரிச்சல் தாங்காம அப்பவும் எரியுது.
ஐயோ, என்ன ஏதுன்னு தெரியாம எக்ஸ்பைரி ஆனது ஏதாவது போட்டுவிட்டாங்களோ?
அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
விக்கி, விக்கி.
ம், உள்ள வா.
இவங்க ஏன் அழுதுட்டு வராங்க?
குளிச்சுட்டு சாப்பிட்டுன்னு தானே சொன்னேன், நீ ஏன் அழுதுட்டு வர?
பாட்டி, யாருக்கும் பணம் அனுப்பியிருக்காங்க. அது வந்து வேற யாருக்கும் மாறி போயிடுச்சு. சரி, நான் அந்த நம்பர் எடுத்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா எங்களுக்கு அப்படியெல்லாம் எந்த அமௌண்ட்டும் கிரெடிட் ஆகலைன்னு சொல்கிறாங்க. ஜிபேல போய் பார்த்தா அமௌண்ட் அவங்களுக்கு தான் போயிருக்கு. சரி, நான் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கே வாட்ஸ்அப் அனுப்பினேன். அப்போ கூட அவங்க எங்களுக்கெல்லாம் அமௌண்ட் வரல, நீங்கள் போய் சொல்கிறீங்க அப்படி சொல்கிறாங்க.
சரி, அதுக்கு ஏன் அழணும்? பேலன்ஸில் போய் நிஜமாவே டெபிட் ஆயிருக்கான்னு செக் பண்ணி பார்த்தியா?
ஆ, டெபிட் ஆயிருக்கு.
இல்லைடா, ஏதாவது சர்வர் ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். மெதுவாக கூட அவங்களுக்கு கிரெடிட் ஆகலாம். வெயிட் பண்ணி மறுபடியும் பேசி பார்ப்போம்.
இல்லை விக்கி, அப்போவே மெசேஜ் சவுண்ட் வந்துச்சு. அப்போ டெபிட் ஆயிருக்குன்னு தானே அர்த்தம்.
நீங்கள் மெசேஜ் படித்து பார்த்தீங்களா பாட்டி?
ஆஹா, எனக்கு தான் முகலாக இருந்துச்சதே. நான் பரமுவை தான் அனுப்ப சொன்னேன்.
சரி, மதினி பேர் கூடவா பார்க்காம அனுப்பியிருப்பாங்க?
அதானே, அவன் அண்ணனுக்கு தான் அனுப்ப சொன்னேன். அப்படியே அவன் கூப்பிட்டு எனக்கு பணம் வரலைங்கிறான், ஆனால் பணம் போயிடுச்சுன்ட்டு வருது. இவகிட்ட கொண்டு போய் கொடுத்தா இவ வந்து எப்படி சொல்கிறா?
ஐயோ, நல்லா பார்த்தியாமோ?
ரேகா நாங்கள் அவங்களோட அக்கௌண்ட் வந்து ஃபோட்டோவோட காமிக்குது. இது வந்து வெறும் பீனு மட்டும் தான் காமிக்குது. ஐயோ, போச்சு போச்சு. ஃபோட்டோவோட இருக்கிறதா அவங்களோட அக்கௌண்ட்டு. அதுக்கு தான் நான் எப்பவும் அவங்க பணம் கேட்டால் அனுப்புவேன். பாப்பா எனக்கு அப்படி தானே சொல்லி கொடுத்துருக்கான். இவளுக்கு என்ன இவ அண்ணனுக்கு ஃபோட்டோ கொடுக்க தெரியாது? ஒரு வாரம் ரெண்டு ரூபாயா லேக்ஸ் கணக்கில்?
என்ன சொல்கிறீங்க?
ஆமாய்யா, ஆ அங்கே முதல்ல இந்த வீட்டில் ஏதோ பிரச்சனையாட்டுக்குது. அவங்க கொடுத்த அட்வான்ஸை திருப்பி கொடுக்கல போல இருக்கு. அதனால தான் பணம் பத்திரன்னு கேட்டாங்கன்னு நான் அனுப்ப சொன்னேன். இவ எவ்வளோ அனுப்புனா என்ன பண்ணா எதுவும் தெரியலையே.
ஐயோ, அவங்க வீடு வாங்கணும் தானே கொடுத்தாங்க. அவ்வளோ அமௌண்ட்டும்
இப்போ இதுவும் போச்சா? இதுக்கு தான் இதுக்கு தான் நான் எதையுமே ரேகா கிட்டயோ சிவராம கிட்டயோ கொடுத்தே பண்ணிக்கிறது.
என்ன அம்மு?
அவங்கள கேட்டால் அவங்க என்னங்க பண்ணாங்க?
இல்லை.
பணத்தை அவங்க ஒன்றும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலையே.
ம், இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்?
மாமா,
ஆ,
இவ வேற ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தா. இனி இவ என்ன கொண்டு தூக்கி போட போறா தெரியலையே.
ஐயோ.
முடிஞ்சுதா?
ம், இப்போ உனக்கு என்னம்மா பிரச்சனை? எதுக்காலற?
எப்படி கரெக்டாக சொல்றீங்க? வந்து வண்டி எடுங்க, வெளியே போன அவசரமா.